நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் Coimbatore இல் இருக்கிற தென் கைலாயம் வெள்ளிங்கிரி ஆண்டவர் தரிசிக்க வந்திருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நைட்டு தான் மலை ஏறுவேன். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நாலரை மணி பூஜைக்கு போகணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் மலை எப்பவுமே ஏறுவேன், ஏற ட்ரை பண்ணுவேன். பார்க்கலாம் இன்றைக்கி நம்ம ரீச் ஆயிடுவோமான்னு. இது வந்து உள்பக்கங்க. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. நான் பிளான் பண்ணேன் இன்றைக்கி கூட்டம் கம்மியாக தான் இருக்குன்னு. நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ நல்லா கூட்டம் இருந்துச்சு. அதனால் சாமி தரிசனம் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே வந்து வெயிட் பண்ணி தான் பார்த்தேன். ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணேன். இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இங்கே வந்து செக்கிங் முடிஞ்சுதுங்க. செக்கிங் முடிஞ்சோடனே அடுத்து முதல் படிக்கட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு டென் தேர்ட்டி இருக்கும் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது. நான் எப்படியும் ஃபஸ்ட்டு மலை ரீச் ஆக நமக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிருங்க கன்ஃபார்மாக. பாருங்க, கொஞ்சம் அப்படியே ஃபஸ்ட்டு மலை கொஞ்சம் தூரம் ஏறினோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு டயர்ட் ஆச்சு. அதனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம் உட்காந்து. இது வந்து வெள்ளை விநாயகர் இரண்டாம் மலை ஆரம்பம். இதுதான் இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு மலை தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக படிக்கட்டில் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து கடைகள் இருக்கும். அங்கே வந்து ஜூஸ் இல்லைன்னா ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் உடம்புக்கு வந்துட்டு டயர்ட்னஸை போக்குறதுக்கு, ஸ்ட்ரென்த் கொடுக்குறதுக்கு, ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். அடுத்து இரண்டாம் மலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட மணி பன்னெண்டு மணி இருக்குங்க. நான் கீழேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் வாட்டர் எடுத்துகிட்டு போயிடுவேன். அது தீரும்போது மேலே ஏற சுனை இருக்கும், சுனையில் பிடிச்சிக்குவேன். உங்களுக்கு நைட் நேரத்தில் வீடியோ எடுக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். இது பாம்பாட்டி சித்தருடைய குகை. நான் திரும்பி ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா தெளிவாக வீடியோ எடுத்துடுறேன். ஏன்னா நைட்டில் உங்களுக்கு வீடியோ எடுத்தால் அந்தளவுக்கு தெரியாது.
நம்ம இப்போ வந்துட்டு ஏழாவது மலையே வந்துட்டோம். நான் ரிட்டன் வரும்போது வீடியோஸ்லாம் எடுப்பேன், அந்த வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் மலைக்கு இங்கே வரும்போது ஒரு அஞ்சு ஐம்பது ஆச்சு. உதயம், சூரிய உதயம் வரப்போகுது. இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குங்க. இயற்கையான காற்று. நம்ம எவ்வளோ டயர்டாக வந்தாலும் அந்த டயர்ட்னஸ் இங்கே வர வர உங்களுக்கு வந்து கம்மியாயிட்டே இருக்கும். சிவன் மேலே நம்பிக்கையோட முழு பக்தியோட நம்ம மேலே வந்தோம்னா அற்புதமான தரிசனம் கிடைக்குங்க எப்பவுமே. இன்னும் கொஞ்ச தூரம் நம்ம பயணம் பண்ணணும் சிவன் சிவனை பார்க்குறக்கு. ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏழாவது மலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும், செங்குத்தாக தான் இருக்கும் ஏழாவது மலை. குச்சியை வந்து ஊனி ஊனி தான் ஏறணும். அங்கே தெரியுது பார்த்தீங்களா பாறைகள், அந்த பாறைகள் தாண்டி தான் வந்து இருக்கார். இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, மேலேயும் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு நல்ல தரிசனம் நமக்கு கிடைக்கும். நான் வந்து ஒரு பிளானோடு தான் வந்தேன். நான் சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் இருக்குது. அன்னைக்கு நல்ல கூட்டம் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப அதிகமாக கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி சனி ஞாயிறில் போனாலும் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஓகே, நம்ம வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போது ஆறே கால் இருக்கும். நான் வந்து நைட்டு பத்தரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் ஏறுறதுக்கு. இங்கே வந்து ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போது ஆறரை மணி ஆயிடுச்சு. பார்த்துக்குங்க, அப்போ எந்த அளவுக்கு டைம் இங்கே வர்றதுக்கு ஆகுங்கிறது கால் கால்குலேட் பண்ணிக்கங்க. ஆக்சுவலி நான் ஃபோர் தேர்ட்டி நான் நினச்சிருந்தேன் வந்து பா அந்த பூஜைக்கு வந்துடலான்னு, பட் முடியல. இப்போ வரும்போது ஆறே முக்கால் ஆச்சு. இங்கே இருக்க இயற்கை காற்று அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. சூரிய உதயம் ஆயிடுச்சு. சூரிய உதயத்தை காட்டுறேன் பாருங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் பார்த்துட்டு தான் போவாங்க, வெயிட் பண்ணிட்டு போவாங்க. நேரத்துலேயே வந்தாலும் சூரிய உதயத்தை பார்த்துட்டு போவாங்க. அற்புதமாக இருக்கும் சூரிய உதயம் ஆகிறத பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம வந்து ஐயனோட தரிசனம் கிடச்சிருச்சு. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. எனக்கு இருந்த சோர்வு எல்லாமே போயிடுச்சுங்க மேலே வர வர.
எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி
இந்த பக்கம் நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா நந்தி பாறைன்னு சொல்லிட்டு இங்கே ஃப்ரண்ட்லேயே இருக்கும், காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நந்தி பாறை. நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். செவன் தேர்ட்டி இருக்கும் நான் கிளம்பும்போது இங்கிருந்து. இது வந்து ஆறாவது மலைங்க. இங்கே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சாமியை கும்பிட்டுட்டு தான் ஏழாவது மலை ஏறணும். இதுதான் வந்துங்க அஞ்சாவது மலை, சமதள மலைன்னு சொல்லுவாங்க. நான் ரிட்டர்ன் வரும்போது தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா நைட்டில் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாதுன்னு சொல்லி நான் எடுக்கலை. இவர் தாங்க பாம்பாட்டி சித்தர். இவர் வந்து மூணாவது மலையோட தொடக்கத்தில் இருப்பார். இது வந்து வழுக்குப்பாறை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வச்சுட்டு பாட்டு கேட்டு வந்துட்டு இருப்பாங்க. வெள்ளை விநாயகரை தாண்டி வந்தாச்சு. இதுதாங்க முதல் மலை மலையோடைய படிக்கட்டுகள். நம்ம முதல் மலை இறங்கிட்டு இருக்கோம். இப்போது நீங்கள் கீழே இறங்குனதும் இந்த மூங்கில வீசிட்டு போயிடவேணாம். இந்த மூங்கில வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணுங்க. ஏன்னா சிவபெருமானுடைய சாபத்துக்கு ஆளான தேவர்களும் முனிவர்களும் மூங்கில ஊன்றி போய் தான் சாப விமோச்சனம் அடைஞ்சாங்க.